இங்கே பாருங்க, நாளைக்கு தைப்பொங்கல். இந்த அம்மா காய்ச்சல் பாவம், இருமல். ஆனால் அப்படி இருந்து அந்த அம்மா அந்த விளக்க பூரா கழுவிக்கிட்டு இருக்காங்க. எலுமிச்சங்கனியை நல்லா வெட்டி வைக்காங்க. வா,
வணக்கம் உறவுகளே. ஏதா எந்த காய்ச்சல்னாலும் வேலை பார்க்கறது பார்த்தனாகணும்.
அது ரைட் தான்,
அதெல்லாம் முக்கால்வாசி வேலை அப்பா எனக்கு பார்த்து கொடுத்துட்றாங்க. சரி, ஒரு வீட்டுல பார்க்க வேண்டிய வேலையை நம்ம தானே பார்க்கணும். இதையும் போய் அவ்வளவு விளக்க சொல்ல முடியுமா என்ன?
அது ரைட்டு தான்.
எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. இப்போ வந்து நாம வந்து விளக்கு விளக்கிட்டு, இது பூரா இந்த நல்ல ஒரு கனிஞ்ச பழம் விளக்கு நிறைய இருக்கு. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா விளக்கு, பொங்கப்பானை, ரெண்டு பொங்கப்பானை. இதுதான் நான் பொங்கலோட போகிற பானை ரெண்டும். இது எக்ஸ்ட்ரா விளக்கு வெளியில வாசல்ல வைக்கிறதுக்கு. இதெல்லாம் வீட்டுக்குள்ள உள்ள பூஜை சாமான்கள். இதெல்லாம் வந்து ஏன் சிங்கில கழுவுனா, நான் சிங்கில தான் கழுவுவேன், வேற இடம் கிடையாது நம்மளுக்கு. வெளியில ரெஸ்ட் ரூம் தான் இருக்கு, அங்கே கழுவ மாட்டேன். சிங்கை வந்து நல்லா சோப் போட்டு நல்லா கழுவிட்டு சிங்கில வச்சு கழுவிடுவேன். டக்குன்னு அந்த கழுவுற நேரத்துக்கு எடுத்து கொண்டாந்து கழுவிட்டு மறுபடியும் எடுத்து அப்படியே காய வச்சு மாட்டிடுவேன்.
இங்க பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மாளை பாருங்க.
எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு
மீனாட்சி அம்மாள் இருக்கா, அடுத்து சொக்கநாதர் இருக்காரு, நந்தி தேவர் இருக்காரு, மகாலட்சுமி அம்மா இருக்கு, என்ன எல்லா சாமியும் இருக்கு.
எல்லாரும் இருக்காங்க. எல்லாரையும் இப்ப கழட்டி வச்ச நேரம் காட்டணும்.
கலட்டி வச்ச நேரம் தான் காட்ட வேண்டியிருக்கு. இல்ல பூஜை நேரத்துல நம்ம வந்து பூஜை பண்ணுவோம், அப்போ அவ்வளவு இதா கா ரொம்ப தெளிவா தெரியாது இல்ல என்ன.
ஆமா, அப்புறம் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், உறவுகள் எல்லாருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்கள்.
ஆமா, பொங்கல் பண்டிகை வாழ்த்துக்கள். நாளைக்கு நாங்க சொல்றோம்.
அது வந்து அட்வான்ஸா நீங்க வந்து போகி.
நேற்று என்ன சொல்லிட்டு போகி பண்டிகை
சரி, இப்போ அதை கழுவிட்டு இந்த கடைகள்ல
நீங்க எல்லாம் கழுவு, நான் அந்த ஜாமான் வாங்க வேண்டிய ஜாமான் வாங்கிட்டு வரணும். எல்லா ஜாமான் வாங்கிட்டு வரணும்ல.
காய்கறி, வெத்தலை பாக்கு, பழம், பூவு, கரும்பு நேற்று வாங்கிட்டு வந்துட்டீங்களே.
ஆமா, பழம், ஆமா, கரும்பு வாங்கிட்டு வந்துட்டேன். அது கரும்பு காட்டணும்ல நம்ம உறவுகள்கிட்ட, கரும்பை காட்டணும்.
ஆமா, நேற்று கரும்பு வாங்கியாச்சு.
பிறகு உங்க ஊர்ல இருந்து உனக்கு பொங்கப்படி வந்துருச்சு, என்னென்ன வந்துச்சு பொங்கப்படி என்ன வந்துச்சு அதை காட்டு.
எனக்கு பொங்கப்படி காமிக்கேன் காமிக்கேன். அதாவது எனக்கு கல்யாணம் ஆகி இருபத்தோரு வருஷம் ஆகுது.
ம் ஆமா,
இருபத்தோரு வருஷமா எனக்கு வந்துட்டு தான் இருக்கு. மொதல் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் தான் நிறைய கொடுத்தாங்க.
ம் ஆமா, ஒயாம ரொம்ப கொடுப்பாங்களா என்ன ஒரு அளவு நம்ம மனசாட்சி வேண்டாமா?
இல்ல அதுல வர அங்கேயும் பிள்ளைங்க இருக்காங்க, அங்கேயும் ஃபேமிலி இருக்கு, எல்லாம் பார்க்கணும் இல்லையா? ஆனா அந்த சாஸ்திரம் விட்டு போகாம இருக்கிறதுக்கு கம்மியா ஏதோ உங்களால எழுத மிச்சத்தை கையில காசை கொடுத்துருவாங்க. காய்கறி எதுவும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துருவாங்க.
தெற்கு சீமை கட்டு சொல்லவா வேணும்? ஆ? தெற்கு சீமை கட்டு வந்து சொல்லவே வேண்டாம். அது
இருபத்தோரு வருஷம் எனக்கு பொங்கப்படி வந்துகிட்டு இருக்கு.
தெற்கு சீமைக்காரங்க வந்து
இருபத்தோரு வருஷம் பெருசா சொல்றீல்ல, எங்க அத்தை ரெண்டு பேருக்குமே, எங்க அத்தை ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் எங்க அப்பா கொண்டு போனாங்க.
ஆ கொடுத்தாங்க. அதாவது பொங்கப்படினா ம்
எங்க அப்பா எங்க அப்பாவோட எங்க அப்பாவோட அக்கா ரெண்டு பேரு அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆளு எண்பது வயசுக்கு மேல எண்பது வயசுக்கு மேலதான் ரெண்டு பேருமே இறந்துருக்காங்க.
ஆ
எண்பது எண்பது வயசு ஆயிடுச்சு, எண்பது வயசுல தான் இறந்துருக்காங்க.
ம்
அந்த இறக்குறதுக்கு முந்தின வருஷம் முத கொண்டு பொங்கப்படி போயிருக்கு.
அதாவது பொங்கப்படினா வந்து பச்சரிசி, பாசிப்பருப்பு, ஒரு கொஞ்சம் காய்கறி, ஒரு நூறு ரூபா துட்டு, இதுதான் பெரிய பொங்கப்படி.
ஏதோ அதாவது பொங்கப்படி என்ன, அரிசி, பருப்பு, வெல்லம், கரும்பு, அந்த மஞ்சள் கொலை, அந்த மொதல் மஞ்சள் கொலை வாங்குவாங்க.
ஆமா ஆமா. மஞ்சள் குளம் மெயின் முதல்ல.
அப்புறம் கொஞ்சம் காசு கையில நூறோ ஐநூறோ ஆயிரமோ, இதுதான் முத வந்து வரணும்.
ஐம்பது பத்து ரூபா கொடுத்தாலுமே அது பெருசு தான்.
பெண் வீட்டுல இருந்து சீதனமா இது வரணும், வருஷ வருஷம் இது வரணும். அதான் எல்லாரும் நினைச்சுவாங்க தெற்கு செம்மையில பொங்கப்படி வந்து கொடுக்கணும், அங்க கட்டு செய்யணும் அப்படிலாம் கிடையாது.
இல்லை அப்படி சொல்லுவாங்க. எங்க அம்மாவே சொல்லுவாளே, தெகுச்சிமக்காரன் கட்டு ரொம்ப பார்ப்பாங்க அப்படி.
அது மொத வருஷம் தான்,
ஆனா எங்க அம்மா தெகுச்சிமக்காரி தான்.
அது மொத வருஷம் தான் அப்படி நிறைய கொடுப்பாங்க. அது குடும்பத்தை பொறுத்து கொடுப்பாங்க. பெரிய குடும்பம் சின்ன குடும்பம் அப்படின்னு குடும்பத்தை பொறுத்து அவங்க வசதிக்கு ஏற்ப கொடுப்பாங்க. எனக்கெல்லாம் வந்ததெல்லாம் பெரிய லாரில தான் வந்து இறங்குச்சு, மூட முடியா. ஏன்னா நம்ம அப்பா அப்பா குடும்பம் வந்து ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலி, அஞ்சு ஏழு குடும்பம் மொத்தம். ஏழு குடும்பத்துலயும் மூணு மூணு பிள்ளையா அவங்க ஃபேமிலி. அதனால நிறைய கொடுத்தாங்க எங்க வீட்டுல. ஆஹ் டிவி எல்லாம், பைக்கு, அந்த மாதிரி சாமான்கள் எல்லாம் அதெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து வரதட்சணை கிடையாது, அவங்களாம் இஷ்டப்பட்டு கொடுக்கறது. ஒரு
ஆமா, பொ பொங்கப்படி கொண்டு போனாம நமக்கு டிவி வேணும் தாங்க. டிவி ஐயா அப்ப அது வருஷம் இருபது வருஷம் இருக்கும்.
அது வந்து நானா கேட்கறதே, அப்பாவி அப்பாலாம் எதுவுமே கேட்டது கிடையாது. நானா கேட்கறது எங்க அப்பா நான் ஒரு பிள்ளைன்னு எனக்கு அன்பா கொடுத்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். இப்போ வந்து கரெக்டா எனக்கு வர்றதுன்னா அரிசி, வெல்லம், பருப்பு பொங்கல் வைக்கிறதுக்கு, க மஞ்சள் கொலை, பனங்கிழங்கு, நெய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், அந்த
கையில ஒரு ஐநூறு ரூபா கொடுப்பாரு, அவ்வளவு.
அது மட்டும் இன்ன வரைக்கும் எனக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நேற்று தான் வந்தாங்க. நேற்று வந்து எடுக்க வீடு எடுக்கணும்னு நினைச்சேன். அவங்க வந்ததே வந்துட்டு ஒரு மணி நேரம் தான் இருந்திருக்காங்க. நல்லா கொடுத்துட்டு உடனே போயிட்டாங்க. ஏன்னா அங்கேயும் வேலை இருக்கு, அங்கேயும் போய் பொங்கல் விடணும். அங்க சாஸ்திரம்லாம் சூப்பரா பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். நான் ஏதாவது ஒரு வருஷம் எடுக்க முடிஞ்சா எடுத்து காமிக்கேன். நம்ம
தாமிரபரணி ஆத்து இப்ப தண்ணி ஓட முடியலம்மா. இதுல இதுல கால்வாயில ஓட முடியல தண்ணி என்ன.
ஓடுது. இப்ப வந்து ஏன் போக முடியலன்னா, நம்ம பொங்க வைக்க ஆரம்பிச்சதுல இருந்து நான் வந்து அங்க நான் தைப்பொங்கலுக்கு நான் போனதே கிடையாது.
ம்
எப்பவுமே வீடை கூட்டிட்டு நான் போக மாட்டேன். பொங்கல் விட்டுட்டு போவோம், மறுநாள் போவோம்.
இப்ப பிள்ளைகள் படிப்பு காரணங்கள், படிப்பு பிள்ளைகள் பெரிய பிள்ளை ஆகிட்டு இருக்கறனால போக முடியல.
போக நேரம் இல்லை, அடுத்த வருஷம் போகலாம். சரியா, அந்த வருஷம் பார்த்துட்டு அடுத்த வருஷம் நம்ம போய் அங்க போய் எப்படி விடுறாங்கன்னு பார்க்கலாம்.
இருந்தாலும் தெக்குச்சீமா பாரம்பரியமான ஆட்கள்மா எல்லாருமே.
ஆமா,
அதாவது எல்லா மக்கள் பாரம்பரியம் எல்லாத்துக்குமே.
எல்லா எல்லாருமே திருநெல்வேலிக்கு அந்த, அதாவது திருநெல்வேலி அந்த பக்கங்க
ஆமா, தெக்குச்சீமா வந்து எல்லா உறவுகளும் அந்த பாரம்பரியமா இருப்பாங்க.
அனைத்து உறவுகளுமே பாரம்பரியம் உள்ளவங்க தான்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அதெல்லாம் குறை கிடையாது. சரி, இப்ப
சரி, இப்போ நீ இதை கழுவு, நான் இந்த ஜாமான் வாங்க வேண்டியதை வாங்கிட்டு வரேன், அதை காட்டுவோம்.
ம்
என்ன
அப்பாவி அப்பா வந்துட்டாங்க. நான் வாங்கிட்டு வந்தாச்சா?
வாங்கியாச்சு. பஜார்ல கூட்டம். வணக்கம் உறவுகளே.
ஆ ஆ
பஜார்ல கூட்டம் கூட்டம், பொங்கல் வியாபாரம் சரியான கூட்டம்.
ஆ
நல்ல வேளை கரும்பு நேற்று வாங்கிட்டோம்.
ஆ ஆ ம்
என்ன என்ன இப்போ நீ இந்த விளக்கெல்லாம் பொட்டு வைக்கணும்ல?
எல்லாம் பொட்டு வைக்கணும்.
சரி, ம்
காய்கறியை வந்து ஃபுல்லாக நம்ம த த இதில் சொலவுல எடுத்து வச்சு காமிப்போம்.
காட்டுவோன்னா.
இதெல்லாம் இங்கே வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காமிப்போம்.
சரி, ரைட்டு. என்ன காவிய கட்டு இப்படி படுத்திருக்காங்க?
அவள் என்னன்னு தெரியல, இன்னைக்கு ரொம்ப அலுப்பு, ஆமாம் டயர்டாக இருந்தா.
ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே தூங்குதாள், அலுப்பு பிள்ளை, கால் சீக்கிரமா எந்திரிக்காதுல்ல.
அதனால தான் நான் வந்து அவளை வந்து எழுப்பலை. சரி தூங்குன்னு அப்படியே சோஃபாலேயே படுத்துட்டான்.
சரி தூங்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா தூங்குறா.
சரி, நம்ம இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இந்த பொட்டை புறம் வைப்போமா, விளக்கு பொட்டு வச்சு எல்லாம் செட் பண்ணுவோம்.
சரி ஆமாம், இது கண்ணுப்பிள்ளை செடி வேப்பலை உள்ள இருக்கா?
வெளியில போய் கோலம் போடணும் நம்ம. என்ன? ஆமா, இலை பூண்டு இலை பூண்டு ஐம்பது ரூபாயாம்மா.
ரேட்டு கூடிய எல்லாம்.
ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படிங்கும்போது ரேட்டு கூட தானே இருக்கும். சரி, இது வந்து மற்ற ஜாமான்லாம் உள்ள இருக்கு.
காவியாவை கோலம் போடுறதுக்கு மட்டும் எழுப்புவோம்.
என்ன
ம் சரி.
புளி கால் கிந்துது, ஏதோ அடிபட்டுருக்கு. கால் காலையில் லேட் ஆகுன்ட்டு இப்பவுமே எல்லாம் இது பண்ணியாச்சு.
நைட்டு எப்போவுமே நான் போட மாட்டேன்.
ம்
காலைல முடியல, சீக்கிரம் மேலே வேற போடணுமா, அதனால தான் இங்கே இப்போ முடிச்சிருவோம் காலையில்.
ம் தொ தொளிச்சு கோலம் போட போகிறோம்.
இன்னொன்று என்ன தெரியுமா முக்கியமான ரீசனு,
ம்
காலையில் போட வர்றதுக்கு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வரணும்.
ம்
அப்போ யார் கூட வர மாட்டாங்க, பயமாக இருக்கும். அவங்கள தாங்கி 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 விட்டு வரணும்.
ம்
இப்போனா முடிச்சுட்டு போய் படுத்துடலாம்.
மணி இப்போ என்ன இப்போ மணி பத்தே கால் தானே ஆகுது.
மேலே வீட்டு வாசல்ல நான் மட்டும் போட்டுக்கணும்.
ரைட், கோலம் போடு பார்ப்போம்.
விளக்கு மரம் கழுவணும்.
இது என்ன கோலம்?
இது வந்து கம்பி கோலம்.
கம்பி கோலமா?
ஆமாம்,
பொங்கல் கம்பி கோலம் தான் போடணுமோ?
அப்படிலாம் இல்லை, இந்த ரோட்டில் சரசரன்னு இருக்குமா, அதனால எது ஈஸியாக வருதோ
ம் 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 கம்பி கோலம் தான் ஈஸியாக வருமா?
பொடி வந்து. ஆமாம், பொடி வந்து நிறைய போடுற கோலமாக தான் இருக்கணும், பட்டையாக போடுற மாதிரி.
சரி.
ஏன்னா பொடிசா இதில் வராது.
ம் ம்
அதுக்காண்டி ஏதோ எனக்கு தெரிஞ்சதை போடுதேன்.
சரி, ரைட்டு. இதுக்கு இந்த தான் கலர் கொடுக்கணும்.
இனிமேல் நாய் குலைச்சிக்கிட்டே கிடக்குவாருங்க.
நாய் பாவம் அது.
ம்
நாய்களை பாரு. ஏய் ஏய், என் நிழல் தெரியும். போய் போய் தூங்கு, ஓடு, போ தூங்கு. ஆ, அப்படி போய் தூங்கு. நீயும் போய் தூங்கு, போ
அது சொல்லுது.
போய் தூங்கு. ரெண்டும் போய் தூங்குங்க, ஓடுங்க, தூங்குங்க. என்னம்மா கோலம் பெரிய கோலமா போகுது.
அவ்வளோதான்.
ஆ,
அவ்வளோதான்.
ரொம்ப பெருசாக போகுது, அதான் பார்த்தேன்.
பொங்கல் அன்னைக்காவது இவ்வளோ பெரிய கோலம் போட வேண்டாமா?
சரி ரைட்டு.
கோலம்னாலே பொங்கல்னாலே கோலம் தான் ஸ்பெஷல். இப்போ காயெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
சரி, வெளியில கோலம் போட்டு வந்துட்டேன்.
வெளியில கோலம் போட்டாச்சு, காயெல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சாச்சுங்க. பாருங்க, எல்லா காயிலையும் ரெண்டு ரெண்டு, அதாவது பெருசுல ஒன்று, குட்டி குட்டியில ரெண்டு ரெண்டு. முருங்கைக்காயிலேருந்து புடலங்காய், பச்சை மிளகாய், மாங்காய், முட்டைக்கோஸ், பூசணிக்காய், வாழைக்காய், கிழங்கு ஐட்டங்கள், பீன்ஸு, அவரைக்காய், சேமங்கிழங்கு, கருணக்கிழங்கு, சிறுகிழங்கு, உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு. இது வந்து டர்னிப். எல்லாம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை,
தர்ணிப்பூ. இது இது தர்ணிப்பூ இல்லை, நுக்கள். நுக்கள் நுக்கள்.
ஆ நூக்கல், சாரி நூக்கல்.
ஆ
அப்புறம் வந்து பீட்ரூட் இருக்கு. நான் வந்து எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்து வைக்கணும்.
எலுமிச்சம்பழம் உள்ள இருக்கு வைக்கணும்.
இதில் வெத்தலை வெத்தலை பழம் இருக்கு.
எதிராக பழம் இருக்கா?
ஆமாம், இதுதான் எனக்கு வந்து எங்கள் அப்பா கொண்டு வந்தது.
ஏமா உங்க சப்பா கொண்டு வந்து, சே உங்க அப்பா கொண்டு வந்து எடு பார்ப்போம்.
இது வந்து மஞ்சள் கொலை, சரியா?
சரி. ஆ
இதுதான் மெயின். அடுத்து வந்து பனங்கிழங்கு வாங்கியிருக்காங்க.
என்னம்மா உங்க அப்பா கொண்டு வந்துங்க ரொம்ப வாடி ரொம்ப அடி வாங்கி போயிருக்கேம்மா.
ஆ நேரத்தை அவங்க முந்தா நாளே வாங்கிட்டாங்க, நேரத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் எப்படி இருக்கும் இங்கே பாருங்க.
சரி. ம்
இது பருப்பு, பாசி பருப்பு.
ம்
இது வந்து முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய்.
ம்
இது வந்து அரிசி, பச்சரிசி, வெள்ளை அங்கே வச்சுருக்கேன்.
ம் பச்சரிசி ரொம்ப இருக்குமா?
பச்சரிசி, பையரிசி அஞ்சு கிலோ பை.
பச்சரிசி போய் அஞ்சு கிலோ பை உண்டா?
ஆமாம், அஞ்சு கிலோ பை எடுத்துருக்காரு.
பச்சரிசி சாப்பாடு எது பச்சரிசியா?
பச்சரிசி தான் கொடுப்பாங்க.
பாரு,
இந்த ஒரு நிமிஷம் பார்க்க. எல்லாம் எடுத்து வச்சாச்சு, கோலம் போட்டாச்சு. இப்போ கா காலையில் வெளியில் வாசலில் கோலம் போடணும்.
கட் பண்ணி பாரு. வெளியில வாசல்ல, அந்த வாசல்ல கோலம் போடணுமாச்சு.
எப்பவும் போல கோலம் போட்டுட்டு
பச்சரிசி ஆனா
பச்சரிசி நல்லா குண்டரிசி,
நம்ம ஊர்ல எப்படி இருக்க மாட்டேங்க அரிசி?
பொங்கல் சூப்பராக இருக்கும். இந்த இந்த இருக்குல்ல பொங்கல் சூப்பராக இருக்கும். இதான் வெள்ளை அரிசிம்போம், அதிரச பச்சரிசி தான்.
ம்
அதிரசத்துக்கு இந்த பச்சரிசி போட்டு அதிரசம் பண்ணால்
இந்த தனமா உங்க ஊர் பக்கம் ஐம்பது பதினாறும்பாங்க.
ஐம்பது பதினாறு பச்சரிசி சூப்பராக இருக்கும். இதுக்கு இப்போ வந்து பானை முதற்கொண்டு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. காலையில் பொங்கல் விடணும். ஓகேவா? இதே மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இதே மாதிரி பொங்கல் பிடி உங்களுக்கு வந்துட்டு இருக்கா, எத்தனை வருஷமாக வருது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள் எனக்கு.
சரி, இந்த விளக்கெல்லாம் போட்டு வச்சு உள்ள வைக்கணுமே, அது உள்ள வச்சு எப்படி இல்லாமல.
அதெல்லாம் இப்போ அஞ்சு நிமிஷத்தில் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம்.
சரி
வச்சுட்டு தூங்கிட்டு காலையில் சீக்கிரம் எழுந்துச்சு கோலம் போட்டுட்டு
இருமல் தான் பயங்கரமாக இருக்கணுமா?
நாளைக்கு ஒரு நாள், அப்புறம் ஃபுல் ரெஸ்ட் தானே.
பெஸ்ட். ஆமாம்.
அதனால நாளைக்கு எப்படி சமாளித்து பொங்கலை விட்டுட்டு காலையில் நல்லா பொங்கலோடைய புது பொங்கலோடைய புது இதோடய நம்ம பார்ப்போம். சரியா? இதே மாதிரி மெயினாக உங்களுக்கு எத்தனை வருஷம் வருது, இன்னும் பொங்கப்படி வருதா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் அப்பா வீட்டிலேருந்து வர்ற பொங்கப்படி. ரைட்டு, இதே மாதிரி நாளைக்கு புது வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.